பாருங்க, அந்த எஞ்சில் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, பயமே இல்லாமல். இங்கே வர்றதுக்கே பயந்து பயந்து வாங்க. காலை பார்த்து வை, வலிக்கும். சொல்லி வாய மூடல விழுந்தியா? சரி, சரியான பள்ளத்தாக்கு. பாருங்க, சன்செட் ஆகிட்டு இருக்கு. ரோட்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பூரா பாலைவனத்துக்கு சென்டர்ல போய்கிட்டு இருக்கோங்க. கொஞ்சம் வர்றது வந்து கொஞ்சம் ரிஸ்கான ஏரியா. பார்த்து எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. நான் கீழே அந்த லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுக்குறேன், இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு அளவு வரைக்கும் தான் மேப் காட்டும். Welcome back AK partners. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். நான் தான் உங்களுக்கு சவுதி அரேபியாலேருந்து. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப ரிஸ்கியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். குறைஞ்சது நம்ம Riyadh இருந்து ஒரு 150 கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்த கூட்டு போய் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இங்கே கிளம்பி வந்திருக்கோம். இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரைடே. இப்போ அது எந்த இடம் சொல்லி நம்ம பையனே சொல்லுவான். எந்த இடம் சொல்றா? எங்க வந்திருக்கிறோம் நம்ம?
Edge of the world.
Edge of the world. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன். நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்கு என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வேணும்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்தாலும் இங்கே அக்யூரேட்டாக இந்த லொக்கேஷன் உங்களுக்கு காட்டாது. நீங்கள் வந்து இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே விசாரிச்சிங்கன்னா இந்த இடம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அதை ட்ராக் பண்ணி வாங்க. இப்போதைக்கு நம்ம அங்கே போய் நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம போகிற இடத்த வந்து நீங்கள் வந்து பாருங்கள், அந்த ரோடு எப்படி இருக்குது என்ன அதுன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள், சரியா? ஆல்ரெடி பாருங்க, சன்செட் ஆகிட்டு இருக்கு. ரோட்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா பூரா பாலைவனத்துக்கு சென்டரில் போய்கிட்டு இருக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குலுங்குது, உங்களுக்கே தெரியும். பாருங்க, சன்செட் சூப்பராக சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த வியூ எப்படி இருக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி, அந்த சன்செட்டையும் பார்க்குறதுக்காண்டி நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே ட்ராவல் பண்ணுறது வந்து நல்லாயிருக்கும் அந்த ஸ்பாட்டு. ஆனால் என்ன, கொஞ்சம் போகிற ரோடு தான் கொஞ்சம் ரிஸ்கான ரோடாக இருக்குது. சரி, நம்ம வியூவர்க்காண்டி எப்படியும் நம்ம இந்த ரோடை காமிச்சிருவோம், இந்த மாதிரி இதை காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்குது. பாருங்க, ஆல்ரெடி எவ்வளோ பேர் போய்கிட்டு வராங்கன்னு பாருங்க. இங்கே வந்து அதிகமாக ஃபாரினர்ஸ் வராங்க இந்த இதை பார்க்குறதுக்கு. எட்ஜ் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்கிறது வந்து எப்படின்னா, நம்ம வந்து இமயமலை மாதிரி இங்கே ஒரு இடங்க. இங்கே சவுதி அரேபியாவில் வந்து அந்த மண் அதை மாதிரி தான் நம்ம அதிகம் பார்ப்போம். அந்த போல் ஒரு மலை தான் இங்கே இருக்குது. நம்ம அதை உங்களுக்கு காட்டுறதுக்கு அதை நம்ம அங்கே போகிறோம். இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஆல்ரெடி நான் அங்கே ரியாத்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணல வீடியோ. சரி, இந்த ரோடு வியூலாம் நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு இந்த மாதிரி வந்தால் இங்கே எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படிலாம் உங்களுக்கு லைவாக நம்ம தமிழ் சேனல் நம்ம தான் இந்த வீடியோவை நம்ம தான் தமிழில் ஃபஸ்ட் டைம் மேக் பண்ணுறோம். அதுக்காண்டி ஒரு உங்கள் அன்பே ஆதரவை நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். நம்ம இதை மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் நம்ம சவுதியில். பாருங்க, கல் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகான வியூ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொட்ட பாலைவனங்க. இந்த பாலைவனத்தில் கவர்மெண்ட் போட்ட ரோடு கிடையாது, மக்களாக போட்ட ரோடு தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆல்ரெடி ஏத்தாப்புல கார் போய்கிட்டு இருக்கு. நம்ம போகிறது அந்த எட்ஜுக்கு போகணும். எப்படி இருக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நானும் அதை என்ஜாய் பண்ணுறேன். என்னோட வியூவர் ஆகிய நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பாருங்க, சூப்பர் பிளேஸுங்க. ஆனால் எப்படியும் மெயின் ரோட்லேருந்து இந்த ரோட்டுக்கு ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் ஒன்லி 20-30லேயே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படின்னா பாருங்க அந்த ரோடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளோ ரிஸ்கியாக நம்ம வீடியோ எடுக்கிறோம்னா அந்த சப்ஸ்கிரைபர்காண்டி நம்ம வியூவர்காண்டி தான். சரியா? எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க வியூலாம். பார்க்குறதுக்கு வானத்து பக்கத்துலேயே நம்ம போகிற மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. தண்ணி தவிச்சாலும் இங்கே வந்து நம்ம கடைகளில் வாங்கி நிப்பாட்டி தண்ணி வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. எதாக இருந்தாலும் நீங்கள் கேரி பண்ணிட்டு இங்கே வாங்க. தெரியுதான்னு தெரியல, ஜூமிங்கில் கட்டுற பாருங்க எவ்வளோ தூரத்தில். அங்கே பாருங்க கார்லாம் போய்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம அவ்வளோ தூரத்தில் இப்படி கிளம்புறோம். பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு. ஆல்ரெடி நம்ம பயங்கர ஹைட்டுக்கு வந்திருக்கோம். எங்கே தெரியுன்னு தெரில, வண்டி பயங்கரமாக குலுங்குது, செல்லு பயங்கரமாக ஆடுது. ஆனாலும் நம்ம விடுற மாதிரி தெரில. வாங்க வீடியோ எடுத்துகிட்டே போகலாம். நீங்களும் இந்த மாதிரி பிளேஸ்க்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரலாம். ஆனால் வரும்போது ஃபுட்டு ஹெல்த்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆனால் வர வழியில் இன்னும் கிடைக்காது. சரியா? இப்போது ஆனால் சூப்பர் அட்வென்ச்சருங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல அட்வென்ச்சர் கிடைக்கும் சவுதியிலேயே. இந்த மாதிரி பிளேஸ் இருக்கான்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆல்ரெடி பாருங்கள், ஆல்ரெடி 3 கார் போய்கிட்டு இருக்கு. நம்ம அவங்க பின்னால் ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா எவ்வளோ ஸ்லோவாக போகுது பாருங்கள் ஒவ்வொரு வண்டியும். ரோடை பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபைனலாக நம்ம வரக்கூடிய லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பள்ளத்தாக்கு வண்டியெல்லாம் நல்லா குலுங்கி குலுங்கி போகுது சூப்பராக. நம்மளும் நான் ரொம்ப குலுங்கி குலுங்கி போகிறோம். சன்செட்டும் சூப்பராக ஆகிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய கார்கள் வந்து பார்க் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வரக்கூடிய டெஸ்டினேஷனை வந்து நம்ம அடைஞ்சிட்டோன்னே சொல்லலாம். இப்போ நம்ம வந்து பக்கத்தில் போய் அந்த வியூவை காட்டுறேன், நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம வந்து ஃபைனலாக வந்தாச்சு. அல்ஃபாஸ், நம்ம வந்துட்டோம்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு துக்கப்பட்டு வருத்தப்பட்டு வண்டியை போட்டு குலுக்கி குலுக்கி நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். எவ்வளோ அழகான வியூ பாருங்க. வாவ், what amazing, வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது, ஜூமில் காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க இடம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா edge of the world. நம்ம சவுதியில் நம்ம இந்தியாவில் வந்து எப்படி இமயமலையோ அதுபோல் இது சவுதியில் எட்ஜ் ஆஃப் the வேர்ல்டுக்கே வந்தாச்சு நம்ம இப்போ. வாங்க நம்ம வந்து வேற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி இங்கே சின்ன சின்ன கடைகள் தண்ணி கிண்ணியெல்லாம் வச்சுருக்குறாங்க. மீன் குடிக்கணும்னா குடிச்சிக்கலாம். பாருங்க, நிறைய பார்க்கிங்கில் காராக நிற்குதுங்க. சரி வாங்க, நம்ம வந்த இடத்துக்கு சீக்கிரம் போகலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. Wow wow super. பாருங்க, ஆல்ரெடி ட்ரக்கு எல்லாம் வந்து நிற்குதுங்க. பாருங்க, நிறைய கார்கள்லாம் வந்து நிற்குது. வியூ உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மாஷா அல்லாஹ், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக நான் இன்னைக்கு வந்தது செம அட்வென்ச்சர். நம்ம காரை இங்கே பார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம காரை இங்கே விட்டாச்சு இல்லை, அந்த எட்ஜில் நிற்காங்க பாருங்க. ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்க. அங்கே போகணுங்க நம்ம. அங்கே போனால் தான் அந்த வியூவை நம்ம வந்து ரசிக்க முடியும். ஆல்ரெடி இங்கேருந்தே நம்ம ரசிக்கலாம்னா இதை விட அது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடக்கணும். வாங்க நடந்து போய் என்னதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம காரில் வந்து இந்த முன்னால் போகிறாங்களே, இவங்க பின்னால் ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம வந்தது. ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துட்டே வராங்க பாருங்க. ஆல்ரெடி சவுதி கொடியாக பறக்குது. அல்ஃபாஸ் வா, விறுவிறுன்னு போமா.
துபாயில உள்ள வண்டிலாம் வந்துருக்கு.
துபாய் ரிஜிஸ்ட்ரேஷனா? துபாய், கத்தார், குவைத் எல்லா பக்கத்துலேருந்து வண்டி வந்திருக்கிறேன் பாருங்க. எல்லா நாட்டு மக்கள், ஃபாரினர்ஸ் வந்து அதிகமாக வராங்க. இந்த நாட்டு மக்களும் வராங்க, நம்ம இந்தியன்ஸும் வராங்க. ஆனால் தமிழியன்ஸில் வந்து ஃபஸ்ட் டைமாக நம்ம தான் அந்த இடத்துல வந்து கவர் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்படுறேன். சரியா? இப்போ நம்ம வாங்க மெயினான வியூக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ரிஸ்கான இடம் தான், அவ்வளோ தூரம் நடக்கணும். சரி வாங்க, நம்ம எடுத்து நடந்து போய் பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பள்ளத்தாக்கு. மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்குது வியூ பாருங்க. ஜூமிங்கில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சரி, சரியான பள்ளத்தாக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ரோடெலாம் பாருங்கன்னா எல்லாம் மண்ணாக இருக்கு. நல்ல சூப்பர் வியூங்க. ஆனால் அந்த வியூ என்ஜாய் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மண்ணிலே படி மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்படி இறங்கி ஏறுற மாதிரி இருக்குது.
அழகான வியூ. எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா? சேஃப்டிக்கு ஒன்றுமே கிடையாது. கார்ல வரும்போது எப்படி இருந்துச்சு பாருங்க. நான் ரொம்ப ரிஸ்கியான பிளேஸாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது. அட்வென்ச்சரை விரும்புகிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நல்ல வியூவை வந்து என்ஜாய் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க பிளேஸ்லாம். இங்கே பாருங்கள், படி மாதிரி அழகாக செஞ்சுருக்காங்க. ஏற முடியாதவங்க கூட ஸ்டெப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ்லாம் வந்துட்டு போகிறாங்க. முடியலைங்க, பயங்கர ஏத்தமாக இருக்கு. பா வேற லெவல். கஷ்டப்பட்டாச்சு நம்ம வந்த இந்த இயற்கையோட அற்புதத்தை வந்து சரி வாய் வளர்றது. இயற்கையோட அற்புதத்தை வந்து நம்ம வந்து பார்க்க விட்டுறக்கூடாதுங்க. அவ்வளோ அழகான பிளேஸ். நம்ம ஆல்ரெடி ஃபோட்டோவில் பார்த்தோம் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, நேரில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, வண்டி எவ்வளோ தூரத்துக்கு நடந்து வந்துருக்கோம். ரொம்ப இழைக்குது. சரி வாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்ட்டு. அங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுறேன். சரியா? One more time. Wow, பாருங்க எப்படி என்ஜாய் பண்றாங்க. பார்த்தீங்கன்னா சவுதிக்காரங்க மாதிரி தான் இருக்கு. I love you people all அப்படிங்கிறாங்க. அல்ஃபாஸ் அங்கே போகாத, அல்ஃபாஸ் ஓரமாக போகாத, இங்கே வா. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம காரில் வரும்போதே நிறைய ஃபாரினர்ஸை தான் அதிகம் பார்த்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க, பிலிப்பைன்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் பங்காளிஸ் கூட வந்திருக்காங்க. சரி வாங்க, நம்ம அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம், பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆல்ரெடி சன்செட் கிட்ட வந்துருச்சு. நம்ம வந்து சன்செட் ஆகிறதுக்குள்ளே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஸ்பீடாக ஓடுறோம். சரி, ஸ்பீடாக நடந்து போய்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறேன்னு. வா, ஃபைனலாக அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து பாருங்க, அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து இந்த அற்புதமான இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ டூரிஸ்ட்லாம் வந்து நிற்கிறாங்க.
வா பாருங்க,
நான் கண்ணுல
இங்க பாரு, கீழே கார் இருக்குதுடா, தெரியுதா?
ஆமா, அங்க ஓட்டி வந்திருக்காங்க.
அங்க இருந்து வந்திருக்காங்க. மாஷாஅல்லாஹ்.
எங்க நிக்காங்க பாருங்க.
இங்க பாருங்க, ஃபைனல் நம்ம வந்து ஆசைப்பட்டு வந்த இடத்துக்கே வந்தாச்சு.
எப்படி கீழே இறங்குவாங்க?
எங்க நிக்கிறாங்க? அந்த இருக்குல்ல, அப்படி அந்த இடத்துல இருந்து அப்படியே கீழே இறங்கியிருப்பாங்க. இந்த தெரியுதா?
எப்படி மேலே ஏறுவாங்க?
அப்படியே மேலே ஏறின மாதிரியே போன மாதிரியே வருவாங்க.
படி மாதிரி இருப்பா, கீழே படி இருக்கு.
அங்க பாரு, அந்த இடம் அப்படி பேந்து இருக்கு பாரு, ரெண்டா கீறின மாதிரி இருக்கா?
ஆமா,
அப்படி விழுந்துருச்சுன்னா வா. இங்க பாருங்க, எல்லாம் போட்டோக்கு எவ்வளோ ரிஸ்கான இடத்துல போய் நிற்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அல்ஃபாஸ் பக்கத்தில் போகாத. பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. சன்செட்டை பார்த்தாச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பாருங்க இந்த பக்கம் ஒன்று. இதை பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். அருமையான பிளேஸுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு கிடையாது. ஆல்ரெடி அவங்க வந்து அப்படி கீழோடி அப்படியே வண்டியை விட்டு கீழே வந்திருக்காங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குன்னா கீழேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். என்ன வேறு லெவல். இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேஸை காட்டியிருக்க மாட்டேன், ஏன்னா அந்த லொக்கேஷனை பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காற்று நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு அடிக்குது. நிறைய பேர் செல்ஃபி அது இதுன்னு சொல்லி இந்த சினரியை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? சரி வாங்க, நம்ம இங்கேருந்து கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இன்னும் என்னெல்லாம் அது ரொம்ப காக்கா பறக்குது. அல்ஃபாஸ் எப்படிடா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
வரலாமா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம்? இங்க
வரலாம்.
எப்படி இருக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு?
சூப்பரா தான் இருக்கு. காத்து நல்ல ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது.
நல்லா இருக்குண்ணா கிளைமேட். ஆல்ரெடி இந்த வியூ என்ஜாய் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்கி அங்கே போகலாம் பார்க்குறோம். இறங்க முடியுமா? இறங்கலாம். இங்கே பாருங்க, ஃபாரினர்ஸ் எல்லாம் கேமரா தூக்கிட்டு வராங்க. அல்ஃபாஸ் பார்த்து காலை பார்த்து வை, வலிக்கும். சொல்லி வாய மூடல உளுந்தியா? அதான் பார்த்து மெதுவா வாங்க. நான் பார்த்து நீ பார்த்துன்னு சொல்ற. பார்த்து நட, ஓடாத, மெதுவா நட. இறங்கும் போது ஓடக்கூடாது. ஓடனா கல் இருக்கு, வலிக்கு விழும். வா, ஒன்றும் செய்யாது. எப்படிடா இருக்கு இந்த இடத்த ஃபீல் பண்றதுக்கு? நல்லாவே இல்லையா? உனக்கு நடக்கிறதுக்கு வலிக்குன்னு சொல்லு. எப்படி இருந்துச்சு?
சூப்பரான நான் உள்ள அவ்வளோ சேஃப்டி கிடையாது.
அவ்வளோ சேஃப்டி கிடையாதுண்ணே. இங்கே பாருங்க, கீழே இந்த இடத்துல இருப்போம் பாருங்க. இந்த இதுதாங்க அவ்வளோ லுக்காக தெரிஞ்சுச்சு. செம ஹைட். ஆனா பார்த்தீங்கன்னா, ஏய் சும்மா இருன்னு
脑袋给他画了画了。
பையனுக்கு நடக்க முடியலங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணியாச்சு, என்னை விடு அப்படின்னு. எல்லாம் சைனாக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம இந்தியன்ஸ் கூட இருக்கிறாங்க, தமிழியன்ஸ் கூட இருக்காங்க. ஆமா, ஹாய் ப்ரோ. ஐயா thank you. பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை பார்த்த உடனே யூடியூபர்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம மைக்கு, மொபைலு எல்லாம் ஆக்ஷன் பார்த்த உடனே அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஒரு ரிஸ்காக இருக்கு பாருங்க. ஒரு கஷ்டப்பட்டு இங்க பாருங்க எப்படி இருக்கு. இங்க இருந்து பாருங்க. அல்ஃபாஸ், நீ அங்க உட்காந்துக்கிறியா?
வேண்டாம்,
ஆ, இங்க பாருங்க.
பாத்து நடங்க. நான் முடிச்சுக்கிறேன்.
நீ ஒன்றும் பிடிக்க வேண்டாம், நான் ஏறிடுவேன். நீ பார்த்து ஏறு. நீ மாத்திரம் வழுக்காம வந்து ஓரமா வா. வா, இந்த சைடா வா. வா அல்ஃபாஸ், இங்கே உட்காந்துக்க. நீ இங்கே உட்காந்துக்கோ.
ஏ
நீங்க அங்கே வர வேண்டாம், இங்கே உட்காரு.
இப்போ நான் விழுந்துட போறேன்.
அதான் அப்படி உட்காந்துக்கோ. இங்கே ஓரமா உட்காரு.
கீழே
அதெல்லாம் அழுக்கான பிரச்சனை இல்லவா? இந்த இடத்துல இப்படி உட்காந்துக்கோ.
அழுக்கா இருக்கு, நான் நின்னுக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருடி. அழுக்கான பிரச்சனை இல்லைடி, வீட்டில் போய் துவைச்சிக்கலாம். அப்படி உட்காந்துக்கோ. மாமா மாத்திரம் போயிட்டு வரேன். வா, எங்க நான் பார்த்துட்டேன். இங்க பாருங்க, பயமே இல்லைங்க. எங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஓ, கீழே போறதுக்கு வழி இருக்குடா. அங்க போறதுக்கு இந்த கீழோடி அப்படி நடக்கிறாங்க பாருங்க. கார்லாம் எங்க நிக்குது. எப்படி இருக்கு பாருங்க பிளேஸ்லாம். மாஷால்லாம். நம்ம பார்க்கிங் அங்க விட்டுருக்கோம். இங்க இருந்து இவ்வளவு தூரம் ஓடி ஓடி வந்தது ரொம்ப இளைக்குதுங்க. பாருங்க, அந்த எஞ்சில் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க, பயமே இல்லாம. நம்ம இங்க வர்றதுக்கே பயந்து பயந்து வந்தோம். சூப்பர்.
இப்படி இறங்கி அங்கே போகலான்னு நினைக்கிறேன். ரிஸ்க் எடுக்க பயமாக இருக்குது, நம்ம காற்று ரொம்ப அடிக்குது, இவ்வளோதான் நடக்க முடியலைங்க. வேணாம், இந்த பிளேஸ் இங்கேருந்தே பார்ப்போம். பாருங்க எவ்வளோ பேர் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்க. இவங்க வந்து தள்ளி விட்டு விளாண்டு பார்க்குறாங்க. இவங்க உட்காந்துருக்காங்கல்ல, இவங்களை வந்து கீழே தள்ளி விட்டதுக்கு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபன் பண்ணக்கூடாது. மந்தமாக இயற்கை ரசிச்சமாக கிளம்புனோமான்னு இருக்கணும். அவங்கள தள்ளி விடணும்னு நம்ம நினைக்கக்கூடாது, ஏன்னா அது விளையாட்டு வினையாகலாம். சரி வாங்க பாருங்க, இவங்க தான், இவங்கள தான் தள்ளி விடுறதுக்கு அவங்க பார்த்தாங்க. இல்லாட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க. சரி வாங்க, நம்ம இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஃபைனல் அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சுங்க. பாருங்க, எல்லாம் சன்செட் ஆயிடுச்சு. எல்லோரும் ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ நம்ம அங்கே போகணுன்னா அந்த இருக்குல்ல, இந்த சின்ன வழியை பிடிச்சோம்னா அப்படியே கீழே இறங்கி அந்த எஜ்ஜுக்கு போயிடலாம். ஆனால் அங்கே வரைக்கும் நம்ம போக தேவையில்ல, ஏன்னா ரிஸ்க்கான ஏரியா. நம்ம வர சின்ன பையனை கூட்டு வந்திருக்கிறோம். அவ்வளோ தூரம் போக வேண்டாம்லடா.
போனா போலாம்.
இந்த போனால் போகலாமா, சன்செட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நாங்கள் போகக்கூடாது. ஆல்ரெடி இங்கே நிறைய கப்புள்ஸாக வந்திருக்கிறாங்க. எல்லாம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சன்செட் ஆயிடுச்சு, இருட்டிருச்சு, எல்லோரும் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் கிளம்பியாச்சு. வா சரி வாங்க, இந்த வியூ ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஸ்பீட் பேக்கை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி அங்கேயும் ஒரு ஏரியா இருக்க மாதிரி இருக்குது. லைட் எரியுதா?
ஆமா, வண்டி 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 ஒரு லைட்டு,
இங்கே பாருங்க, லைட் எரியுதா? உங்களுக்கு தெரியுதா? வண்டி இல்லைடா, லைட்ரா. அங்கேயும் ஒரு ஏரியா இருக்கிற மாதிரி இருக்கு.
வண்டி ஒரு லைட்டு, லைட் ஆகுதுல்ல.
ஆ சூப்பராக இருக்குண்ணா பிளேஸு.
இங்கேயும் இறங்கி போகலாம், ஆனா சேஃப்டி கிடையாது.
சேஃப்டி கிடையாது.
இந்த இடத்துல இங்கே இறங்கி அப்புறம் இந்த இடத்துக்கு போகலாம், ஆனா போக முடியாது.
ம் நல்லா இருக்கு மாஷால்லா. சரிங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு நீங்களும் வரலாம். வந்தீங்கன்னா பயம் இருக்கான், பயமாக இருக்குது. அவன் ரொம்ப சேட்டைக்கார பையன். ஒரு இடத்துல உட்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்களும் வரலாம். நல்லா அட்வென்ச்சராக இருக்குது இந்த இடத்துல வந்து பார்க்குறதுக்கு. அவ்வளோ சூப்பரான பிளேஸு. ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது தான். ஆனால் கொஞ்சம் வர்றது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா. பார்த்து எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. நான் கீழே அந்த லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஒரு அளவு வரைக்கும் தான் மேப் காட்டும். அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து கேட்டு அந்த ஏரியா வந்ததுக்கப்புறம் அந்த அவங்கள்ட்ட கேட்டு வந்து இந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே வழி சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. சரியா, நாங்களும் அப்படி தான் விசாரிச்சுட்டு வந்தோம். ஆல்ரெடி நான் அந்த இடத்துக்கு லொக்கேஷன் போட்டு வந்தேன். அந்த லொக்கேஷன் கூட சரியாக காட்டலை. அப்படி நம்ம வந்து கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி இந்த இடத்துக்கு ஃபைனலாக வந்து சேர்ந்துட்டோம். என்ஜாயும் என்ஜாய் பண்ணியாச்சு, இந்த இடத்தையும் என்ஜாய் பண்ணியாச்சு. சரி, ஃபைனலாக இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, take care, bye.